கும்மிடிப்பூண்டி கங்கன்தொட்டி மக்களுக்கு மாற்று இடம் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என டிஜெ.கோவிந்தராஜன்எம்எல்ஏ உறுதி கூறினார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பேரூராட்சி முதலாவது வார்டில் கங்கன்தொட்டி பகுதியில் சுமார் 80 குடும்பங்கள் 1980ஆம் ஆண்டு கட்டப்பட்ட தொகுப்பு வீட்டில் வசித்து வருகின்றனர். பழுதடைந்துள்ள இந்த தொகுப்பு வீடுகளை புதியதாக கட்டித்தர வேண்டும் என இப்பகுதி பொதுமக்கள் டிஜெ.கோவிந்தராஜன் எம்எல்ஏவிடம் கோரிக்கை விடுத்தனர். மேலும் இப்பகுதியில் இரும்பு தொழிற்சாலை ஒன்று இயங்கி வருவதால் அதிக மாசு ஏற்படுவதாக இப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே தங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் அல்லது மாற்று இடம் வழங்க வேண்டும் என கும்மிடிப்பூண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டிஜெ.கோவிந்தராஜனிடம் கோரிக்கை வைத்தனர். எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக இப்பகுதி மக்களுக்கு உறுதியளித்தார்.
சார்பாக ஒரு 4 பேர், தாசில்தார், இந்த பொல்யூஷன் போர்டு இருப்பாங்க, அதனுடைய அதிகாரி, அதுக்கப்புறம் தலைவர், பேரூராட்சி மன்ற தலைவர், இஓ, அப்புறம் துணைத் தலைவர், அப்புறம் நம்ம வார்டு, அவங்க சார்பாக தான் அவங்க எல்லாம் வராங்க. நீங்கள் வாங்க, நம்ம உட்காந்து பேசி என்ன செய்யணுமோ நான் நிச்சயமாக செஞ்சு கொடுக்குறேன். நாங்கள் இப்போ ஒரு தடவை வந்தால் ஒரு பக்கம் ஒரு 8 போஸ்டர் இன்னும் போட சொன்னாங்க, உடனே போட்டு கொடுத்தோம். அதனால் நாங்கள் செய்வோம், கவலைப்படாதீங்க, நிச்சயமாக செய்வோம். புதன்கிழமை நீங்கள் வாங்க, வந்து நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸ் வாங்க, தாலுகா ஆஃபீஸ்க்கு வந்துருங்க. உங்களாட்ட என்னென்ன தஸ்தா
முன்னாடி விட்டுடு.
இரு இரு.
ரோடு போட்டாங்க,
ஏன் சத்தம் போடுற? இரு, அமைதியா இரு. நீங்க யார் யார் போகணும்னு நினைக்கிறீங்களோ எழுதி கொடுங்க. இருக்கிறவங்க இருக்கட்டும், யார் யார் போறீங்களோ எழுதி கொடுங்க. நாளைக்கு புதன்கிழமை அங்கே மனு எடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு இடத்த காட்டுறோம். அந்த இடம் ஓகே, எப்போ போகிறோம்னா போகணும்.